Captain Miller பொறுத்தளவுக்கு தனுஷ் சார் கொஞ்சம் கதையை கேட்டிருந்துருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி கதை வந்து நிறைய, அதாவது பெரிய கம்பெனி ச சத்யஜோதி பிலிம்ஸ், தனுஷ் சாரு பெரிய ஹீரோ தான், பத்து பெரிய ஹீரோவில் அவர் ஒரு ஆள். கதை பொறுத்த அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளைக்கார நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு முன்னாடி அது நிறைய கதைகள் வந்துருச்சு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சிறைச்சாலை நம்ம அதுக்கு போகலாம். அப்புறம் இந்தியன் இந்தியன் வந்து இந்தியன் படத்தில் அந்த ஒரு பிளாஷ்பேக் வரும் தெரியுமா, கமல் சாருடைய பிளாஷ்பேக்கு. அந்த ஒரு ஏழு நிமிஷம் தான் இந்தியனில் வரும். அந்த ஏழு நிமிஷத்தில் உள்ள கதை தான் அந்த படமே. ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர ஒரே வெள்ளைக்காரனா கொண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. டேரக்டருக்கும் வெள்ளைக்காரனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல, எப்படி அவ்வளோ குளவரியில் இருக்குன்னு தெரியல. ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர, அதாவது ஃபைட்டு மல்ட்ரு ஃபைட்டு மலர் மல்ட்ரு இப்படி தான் வந்துட்டு இருக்குது. அது இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஃபைட்டு தான். இன்ட்ரோலுக்கு அப்புறமும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் எல்லா ஹீரோவும் சேர்ந்து நம்ம புனித் ராஜ்குமார், இவர் தனுஷ் சார் எல்லாம் சேர்ந்து வெள்ளைக்காரனா போட்டு அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க. உண்மையிலே வெள்ளைக்காரன்லாம் அந்த படம் பார்த்தான்னு வைங்களேன், இந்தியாவில் இந்தியா விட்டுருவான், தமிழ்நாட்டில் போய் பாம்பு போட்டு போயிடும். அந்த அளவுக்கு கொடூரம் பண்ணுறாங்க அப்படி வெள்ளைக்காரன். அது கதையை கொஞ்சம் செலக்ட் பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ தனுஷ் சாருக்கு வரிசையாக படம் கொஞ்சம் தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்கு. இப்போ அந்த வாத்தின்னு சொல்ல போனால் அந்த படம், அதுக்கு அப்புறம் உள்ள படங்கள் எல்லாமே ஒரு ஆவரேஜாக தான் போயிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது ப்ரொடியூசர் நல்ல பெரிய கம்பெனி, எத்தனை கோடி வேணும் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு நூற்றம்பது கோடியாக செலவு பண்ணியிருப்பாங்க. நல்ல செலவு படம். அப்போ அந்த அளவுக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. டேரக்டரு தான் நம்ம குறை சொல்லணும். நல்ல கதையை செலக்ட் பண்ணி எடுத்திருந்துருக்கலாம். தனுஷ் சாரை பொறுத்த அளவுக்கு நிறைய ஹிட்டு கொடுத்துருக்காரு. அவர் ஆடுகளம், புதுப்பேட்டைலாம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி பண்ணியிருப்பார் பெர்ஃபார்மன்ஸ். இப்போ அந்த மாதிரி தான் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இது என்ன சொல்கிறேன்னே ஒன்றும் புரியலை. தனுஷ் சார் ரசிகர்களுக்கு இது ஒரு ஏமாற்றம் தான்.
பிரியங்கா மோகன் தேவையில்லைன்னு சொல்றாங்க.
ஆமாம், தேவையில்லை. அது சும்மா ஒரு பொம்மை மாதிரி வராங்க.
என்ன ரீசன்?
ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா இவரை தான் லவ் பண்ணுறான்னுட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் இவரை தான் லவ் பண்ணுறான்ட்டு அவன் கூட்டு வராப்புல. கடைசியில் பார்த்தா வேற ஒருத்தன். அதையும் நிறைய படங்கள்ல பார்த்துட்டோம். சரி வேண்டாம், அந்த லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லி மிலிட்ரியில் போய் சேர்றாரு. மிலிட்ரியில அங்கேயும் வெள்ளைக்காரனை ஃபுல்லாக கொன்னுட்டு ரெண்டா இங்கே வந்து தீவிரவாதி கூட சேரும் போது அந்த ஹீரோனி அங்கே இருக்குது, புருஷனை இழந்து. அதனால அந்த ஹீரோனிக்கு ஒரு வெயிட் இல்லாமல் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வெள்ளை மிலிட்ரிக்கு போகிறார். மிலிட்ரி வெள்ளைக்காரனை கொல்றது. மிலிட்ரியில இருந்து இங்கே ஊரில் வந்து அந்த தலித் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார் ஒரு கோயிலுக்குள்ள. இது நம்ம எத்தனை படத்தில் பார்க்கலாம். கர்ணன் பார்த்துருப்பீங்க, கர்ணனு, பரியேறும் பெருமாள், வரிசையாக சொல்லிட்டே போகலாம். இங்கே தான் நமக்கு லாக் ஆகுது. ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கதை இல்லை. இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஜிவியுடைய மியூசிக் நல்லா இருக்குது, கேமராமேனோட வரு கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. கதை இல்லைங்கும் போது அதெல்லாம் ரசிக்க ஆடியன்ஸ் கொஞ்சம் லாக் ஆகுது, நிறைய இடங்கள்ல லாக் ஆகுது. அதனால captain miller பார்க்காம இருக்கிறது நல்லது. தனுஷ் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.
பட் படத்தில் லேக் இருக்கா சார்?
நிறைய இருக்குது சார்.
நிறைய இருக்கு.
ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர லாக் தான். லாக் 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 லாக்னு ஐயோ என்னால் முடியல.
லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம்
லாஜிக் நிறைய மிஸ்டேக்ஸ், ஸ்க்ரீன் பிளே இல்லை, கதை இல்லை. அதுதான் சொ பண்ணி பண்ணி நான் அதான் சொல்லுவேன், எல்லா டேரக்டருக்கும் நான் சொல்ல வரேன், பொறுமையாக இருந்து எல்லா படமும் பாருங்க. அசிஸ்டன்ட் பத்து பேர்கிட்ட உட்காந்து கதை சொல்லுங்க. ஒரு ஏமாற்றம். ஏன்னா இப்போ சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. இப்போ தேட்டரெல்லாம் இடிச்சிட்டு கல்யாண மண்டபம் ஆக்குறாங்க. ரசிகர்கள் வந்து ஆடியன்ஸ் சினிமா ரசிகர்கள் இப்போ தேட்டருக்கு வரணும்னா அந்த மாதிரி ஒரு பத்து ஹீரோ கையில் தான் இருக்குது. அப்போ அதுவும் இப்படி நல்லா இல்லாமல் போனால் பாருங்க, அதுதான் வருத்தமாக இருக்குது. இப்போ பொங்கலுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்குது. கேப்டன் மில்லனை பொறுத்த இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது.
இல்லை, நான் சிவராஜ்குமார் கொண்டு வந்திருக்காங்க. ஜெயிலர் மாதிரி இதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க.
இல்லை அவருக்கும் பெருசாக இல்லை. அவர் வர்ற மொத்தத்திலே ஒரு மூணு சீன் தான் வராப்புல. ஒரு சீன் ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்களேன், மொத்தத்தில் ஆறு நிமிஷம் தான். அது நல்லா இருக்கு, ரசிக்கிற மாதிரி இருக்குது. கிளைமேக்ஸ்லேயும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸில் அந்த எல்லா வெள்ளக்காரங்களையும் போட்டு அடித்து கொண்டுட்டு இருக்கும்போது இவர் வராரு. இவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் மைண்டில் வச்சுருப்பாங்க. லாஸ்ட்டில் வந்து ஒரு அவர் ஒரு அதான் அந்த அரை மணி நேரத்தில் அவருக்கு அதில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் அவர் கொள்கிற மாதிரி வைக்கிற மாதிரி மொத்தத்தில் வேஸ்ட்டு தான்.
ஓகே. தனுஷோட acting இப்போ இந்த படத்துக்கு எப்படி இருக்கு?
captain miller நல்லா நல்லா இருக்கும். ஐடி நல்லா பண்ணியிருக்கிறாரு, உயிரை கொடுத்து பண்ணியிருக்கிறாரு. தாடி, அவர் பெர்ஃபார்மன்ஸு அதெல்லாம் நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
கதை இல்லைன்னொன்னே அது உள்ளே போக முடியல, அவருடைய உழைப்பெல்லாம் வேஸ்ட் ஆகுது. லாக் மியூசிக் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா ஆர்ஆர்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
மியூசிக் நல்லா பண்ணியிருக்கிறதா சொல்லுவாங்க. நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா பண்ணியிருக்காரு.
ஆர்ஆரு சாங்கெல்லாம் நல்லா இருக்குது, பார்க்குற மாதிரி இருக்குது. கதை அது அது முடிஞ்சு, அதாவது சாங் ஒன்று அப்படி முடிஞ்சு வரும்போது அடுத்த கதைக்குள்ளே போகும்போது கொஞ்சம் போர் அடிக்குது.
ம் புரியுது.
அதுக்கப்புறம் அவரும் வெள்ளைக்காரனை விரட்டுறாங்க, வெள்ளைக்காரனை கொல்றாங்க. எவ்வளோதான் பார்க்க முடியும். அதனால captain miller பார்க்காம இருக்குது
என்ன ரேட்டிங் சார் கொடுப்பீங்க பத்துக்கு?
சார். ஜீரோ பாயிண்ட் தான் சார் கொடுக்க முடியும். ஒரு பாயிண்ட் ஒரு மார்க் வேணால் கொடுக்கலாம். மியூசிக் டைரக்டரு, கேமராமேனு, தனுஷ் சாருடைய பெர்ஃபார்மன்ஸ், இதுக்கு வேணால் ஒரு ஒரு மார்க் கொடுக்கலாம், அவ்வளோதான்.
பட்டு
படத்துக்குன்னு சொன்னீங்கன்னா கதை இதெல்லாம் சேர்ந்தா ஜீரோ பாயிண்ட் தான். அந்த அளவுக்கு தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை.
புரியுது.
நல்லா கதையில கேட்டு பண்ணணும் ஹீரோ, அதான் நம்மளுடைய ஆசை. சினிமா ரசிகர்கள் சார்பாக வேண்டுகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.